நிறைய இருக்கு.
இது அதுக்கப்புறம் தகடு வந்து ஊருக்கு எடுத்துட்டு போயிருந்தான். அதுக்கப்புறம் எங்க போச்சுன்னு தெரியல.
ஐயோ,
எனக்கு திடீர்னு தோணுச்சு, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தகடு இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்ல, எங்க ஊருக்கு போகும்போது நான் அதை வச்சுட்டேன் அப்படின்னு. நம்ம திருப்பி அது பண்ணணும். எனக்கு அதுதான் திடீர்னு தோணுச்சு, தகடு இருக்கா, ஏன் இவ்வளவு தடங்கல் வந்தது அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம்
அது தகடு வந்த பிறகு எப்படி ஃபீல் பண்ணீங்க?
வந்த பிறகுதான் தகடுல என்ன இது வந்தாலுமே அது இதுவாயிடும், எந்த ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே போயிடும்.
நல்லா இருக்கு.
எங்களுக்கு அதான் ரீசெண்டா எங்களுக்கு அப்பதான் தோணுச்சு, தகடுன்னு வச்சு தூக்கறியே அது இருக்கா. அதுக்கப்புறம் தான்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய புதிய டாபிக் என்னன்னா, ஆவிகளால் எழுதப்படக்கூடிய எந்திரங்களை பற்றிய ஒரு சின்ன விளக்கம். இது எப்படி வந்தது அப்படின்றத முதல்ல சொல்லிக்கிறேன். ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் மெத்தடுன்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. இதை தான் ஆவிகள் கூட பேசுவதற்கு பயிற்சி பண்ணுறவங்க எல்லாம் ஆரம்ப காலத்தில் ஒரு பேப்பர் பேனா எடுத்துட்டு உட்காந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அந்த கை வந்து மூமெண்ட்ஸ் வந்து வரும், கிறுக்கல் கிறுக்கலாக வரும். ஸோ இந்த மாதிரி பேப்பரில் அவங்க எழுதுகிற விஷயங்கள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பலித்த விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ என்னுடைய ஃபாதர்கிட்ட தொடர்பு கொள்ளும்போது அவர் நிறைய பலன்களை வந்து எழுதி தருவார். என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என்னை வந்து கேட்பாங்க, வேலை கிடைக்குமா, எப்போ வீடு கட்டுவேன், எப்போ கல்யாணம் ஆகும், இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு அந்த காலத்துலலாம் அந்த குறி சொல்கிற மாதிரி தான் நான் உட்காந்துருப்பேன். ஆக்சுவலாக ஒரு பேடு ஒரு பேனா எடுத்து வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முன்னாடி விளக்கு ஏற்றிருப்பேன். அவங்க வந்து பயபக்தியாக வந்து உட்காருவாங்க. ஆவிகள்னா அப்படி ஒரு பயம் எல்லாருக்குமே. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் எங்களுக்கும் அந்த ஒரு பயம் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து ஆரம்பத்தில் வந்த ஒரு வழிகாட்டும் ஆவி வந்து வேற ஒன்று, தாமோதரன் என்ற பேரில் வந்தது. அப்போ அவர் வழிகாட்டின விஷயங்கள் வந்து நிறைய பலிச்சது. அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஃபாதருடைய மரணத்திற்கு பிறகு என்னுடைய அப்பாவுடைய தொடர்பு எனக்கு கிடைச்ச உடனே எனக்கு கொஞ்சம் பயம் தெளிய ஆரம்பித்த ஒரு காலம். அப்போது அப்பா இறந்த பிறகு நான் அடிக்கடி ரொம்ப தைரியமாக கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவேன். கும்பலாக உட்காந்துக்கிட்டு குறி சொல்கிற மாதிரி ஆவிகளை வர வச்சு பேசுவோம். அதாவது என்னுடைய ஃபாதரை வர வச்சு நான் பேசுவேன். அப்போ அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் அதை பேப்பரில் வரும். அதை வந்து வச்சுக்குவோம். சில நண்பர்கள் கிண்டல் பண்ணுவாங்க, சில நண்பர்கள் வந்து அதை ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி சில பேப்பர்லாம் பத்திரப்படுத்தி எடுத்து வச்சதில் நிறைய விஷயங்கள் பலித்த உடனே தான் எங்களுக்கு கான்ஃபிடென்ட்டே வர ஆரம்பிச்சது. எந்திரங்கள் எழுத முடியுமான்ற மாதிரி கொண்டு போய் அப்படிதான் அந்த ஆவிகள் மூலமா எந்திரம் எழுதுதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு. அதுலேயும் அந்த நாங்கள் இந்த தகடை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணும் பொழுது என்னன்னா வெறும் கிறுக்கலாக வரும். ஓரளவு அது எந்திரன்றது பெருசாக இருக்காது, சின்னதாக இருக்கும். நமக்கு ஒயிட் ஷீட்டை வச்சு எழுதும்போது நிறைய எழுதுவார் அவர். இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக எழுதும்போது ரொம்ப கிறுக்கல் கிறுக்கலாக வரும். ஸோ அதெல்லாம் ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து புரியும், இதுதான் சொல்ல வராரு அப்படின்னு. அப்படி எழுதின எந்திரங்களில் எழுதின சில வாசகங்கள்லாம் 6 மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கும் பலித்ததெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்படி டெவலப் ஆனது தான் ஆவிகள் மூலமாக எந்திரம் எழுத துவங்குதல் அப்படின்னு ஒரு விஷயம். இப்படி எழுதி தரக்கூடிய எந்திரங்கள் எல்லாமே பலிதமாகிறத பார்த்துட்டு தான் இந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியாக எல்லாருக்குமே வந்து என்னுடைய கிளைண்ட்டுக்கு எல்லாமே சுப வார்த்தைகளை வச்சு எந்திரங்களை எழுதி தர ஒரு பழக்கம் ஏற்பட்டது. ஆவிகளால் எழுதி தரக்கூடிய எந்திரங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே இதை நான் வந்து அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டே வந்துட்டேன். இப்போ நிறைய நண்பர்கள் வந்து கடைக்கு எழுதி கொடு, என்னுடைய வியாபாரத்துக்கு எழுதி கொடுங்க, எந்திரங்களை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க. அதுக்கு எல்லாமே என்னுடைய ஃபாதருடைய ஆத்மாவை கூப்பிட்டு ஒரு அருள் வாக்கு மாதிரி எழுதுகிறோம். அது ஒரு கிறுக்கலாக இருந்தாலும் கூட அது பலிதம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தது. அந்த எந்திரத்தை அலட்சியமாக வாங்கிட்டு விட்டவங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. சுஷாந்திகான்னு சொல்லிட்டு ஒரு கிரிக்கெட் வீராங்கனை, அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்து நல்ல நேம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. அவங்க வீட்டில் அவங்க ஃபாதர் கேட்டிருக்காரு, எங்கம்மா என்ன அந்த ஹரிசார் எழுதி கொடுத்த தகடு என்ன பண்ண அப்படின்னு கேட்டிருக்காரு. அது எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே திருப்பி வந்து அதனால தான் இவ்வளோ ப்ராப்ளம், மறுபடியும் அவர்கிட்ட இருந்து ஒரு எந்திரங்களை எழுதி வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்த ஒரு பதிவு தான் நான் இப்போ போட்டிருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்குது?
ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு.
மோசமா போயிட்டு இருக்கு. என்ன ஆச்சு?
அதுதான் இன்ஜுரி மேல இன்ஜுரியா வந்துட்டே இருக்கு, அடிபட்டுக்கிட்டே இருக்கு.
ஓ,
ஸோ அதுவும் கரெக்டா ஒண்ணு சரியாகும் போது இன்னொரு அடி வந்துருது, அது சரியாகும் போது இன்னொரு அடி. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணவே சுத்தமா ஒரு ஷோவே டைம் புரியுது.
கால்ல அடிபட்டதா? கால்ல அடிபட்டதா?
காலில் பேக்ல ஆரம்பிச்சுட்டு கால் நடுவில் வந்தது, ஷோல்டர் வந்தது, இப்போ கை ஃபிங்கர் ஃப்ராக்சர் ஆச்சு.
ஓ, எப்ப அடிபட்டது இதெல்லாம்?
இந்த ஃப்ராக்சர் வந்து ஒரு 15 டேஸ் முன்னாடி ஆச்சு.
15 டேஸ். கேதுவான்னு பார்த்துக்கோ. எப்பவுமே இந்த பேட் டைம்ன்றது எல்லாருக்குமே வரும்.
ஆ.
அது ஜென்ரலா என்ன பிளானட்ஸ்னு மைண்ட்ல வச்சுக்கணும். எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கணும். என்னென்ன பிளானட்?
கேது, சனி, செவ்வாய்.
கேது இருக்கா? அதுல ஆக்சிடென்ட் எல்லாம் இருக்கா? குட்டியா இருந்தா குட்டியா ஆக்சிடென்ட், பெருசா வந்தா பெருசா வந்து. பெருசுன்னா என்ன? சில பேருக்கு 7 வருஷம்லாம் ஆகும் கேது. அந்த மாதிரிலாம். ஸோ இது வந்து ஒரு சின்னதா ஒரு ஆக்சிடென்ட்டை கிரியேட் பண்ணிருக்கு கேது. கேது வந்து இங்க யாரோட இருக்காரு? கேது யாரோட இருக்காரு? தமிழ் செவ்வாய்.
செவ்வாய்.
செவ்வாய் செவ்வாய் எங்க இருக்கு பாரு. செவ்வாய்க்கு தான் எதிர்பாராத ஃபயர் ஆக்சிடென்ட், சூடுபடுதல். இந்த கேது செவ்வாயை சேர்ந்த பிளானட்டினுடைய காலகட்டம் வரும்பொழுது நமக்கு இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரும். இதோட முடியும். கேது முடியதோட முடியும்.
இல்ல, நெக்ஸ்ட் லெவல் கிரிக்கெட் எப்போ?
அது பார்த்தீங்க. சுக்கிரன் வசதிகளை கூட்டியது. கொஞ்சமாவது கூட்டுச்சா இல்லையா?
இல்ல, அதெல்லாம் நல்லா போச்சு. வசதி அதெல்லாம் நல்லா.
வசதிகளை கூட்டு, பேரண்ட்ஸ் அவங்களுடைய வசதியெல்லாம் நல்லா கூடியிருக்கு. இப்ப இண்டிவிஜுவலா பிரகாசிக்கிறது அப்படின்ற பொழுது நமக்கு சூரியன் வரும். 26க்கு அப்புறம் சனி பகவான் வந்து இந்த ஏரியாவுக்கு வருவார். அதுதான் ரொம்ப பிரகாசமான டைம்.
May 26 தான்.
2026க்கு அப்புறம் சனி வந்து இந்த இடத்துக்கு வருவார்.
26.
எங்க இன்னைக்கு இங்கதான் இருக்காரு. இங்க இருந்தா சூரியனை பார்ப்பார். இதே மாதிரி ஒரு சின்ன பலன் வந்து 2020 to 23க்குள்ள இருந்ததுன்னு கூட சொல்லுவாங்க. எப்படி இருந்துச்சு அந்த டைம்?
நல்லது. 20 அப்பதான் சேலஞ்சர்ஸ் போயிட்டு வந்தேன்.
2020ல இருந்து 23ல உன்னை சுத்தி ஒரு வைப் இருக்கு. கரெக்ட் தானே?
அதுதான் சேலஞ்சர்ஸ் அந்த இந்தியா போயிட்டு வந்துட்டு அப்புறம் அது ஃபுல்லா ஆரம்பிச்சதுதான். அந்த 2021 டிசம்பர் டைம்ல ஆரம்பிச்சது வந்து அப்பத்துலேருந்தே ஃபுல்லா ஒரு மாதிரி டவுனாகவே தான் இருந்தது.
எதுல இருந்து டவுன் ஆச்சு?
2021ல இருந்து.
21ல இருந்தா 2020 நல்லா இருந்தா?
2020 மோஸ்டா கோவிட்ல போயிடுச்சு. பட் ஆனால் நல்லா தான் இருந்தது.
அப்போதான் கண்ணுக்கு 2020 வந்தது.
கண்ணுக்கு வந்துச்சு.
இப்போ 2021 தான் ஒரு சீசன் வந்து அந்த இது ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு வந்து நல்லாவும் பண்ணேன், சேலஞ்சஸ் போயிட்டு வந்தேன். 2020 தான் பண்ணேன்.
சரி சரி, இது அதை விடவும் பெட்டர். இப்போ டைரக்ட்
இல்ல அதான் நெக்ஸ்ட் லெவல் இந்தியா IPL அந்த
அதுதான் சொல்ல வரேன். 26க்கு அப்புறம் இன்னும் நல்லா இருக்கும். சூரியன் நல்லா இருக்கு நமக்கு வந்து 2026க்கு மேல சனி பகவான் இங்க வரும்பொழுது அது ஒரு கலவையா நிறைய விஷயங்கள் தரும். புரியுதா? Name, publicity, centre of attraction எல்லாமே அதுல வரப்போகுது.
இல்ல டேலண்ட் இருந்தும் டேலண்ட் இல்லாதவங்க தான் போயிட்டு இருக்காங்க, கண் கூட போயிட்டு இருக்காங்க. தெரிஞ்சுமே வேணும்னே வராம இது பண்றாங்க.
அது உங்க அந்த இது ஃபீல்ட்ல நிறைய இருக்குல்ல.
ஏ இது அதுக்கப்புறம் தமிழ் வந்து ஊருக்கு எடுத்துட்டு போயிருந்தான். அதுக்கப்புறம் எங்க போச்சுன்னு தெரியல.
ஐயோ,
எனக்கு திடீர்னு தோணுச்சு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தகடு இருக்கா அப்படின்னு பார்த்ததுக்கா இல்ல எங்க ஊருக்கு போகும்போது நான் அதை வச்சுட்டேன் அப்படின்னு. நம்ம திருப்பி அது பண்ணணுமா அந்த தகடு?
அதுதான் மெயின். அதுக்குதான் பூஜையெல்லாம் ஆரம்பிச்சு பண்றது.
பூஜை
அது இல்லைன்னா அப்படியே
எனக்கு அதுதான் திடீர்னு தோணுச்சு, தகடு இருக்கா, ஏன் இவ்வளவு தடங்கள் வந்தது அப்படி கேட்டதுக்கு அப்புறம் தான்.
தகடு எப்படி தொலைஞ்சது?
ஊர்ல வச்சிருந்தேன். ஸோ அது ஃபுல்லா எப்படி யாரு அந்த ரூல்ஸ் வச்சிருக்காங்க என்னன்னு தெரியல. நான் நோட்டீஸ் கூட பண்ணல. கரெக்டா ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம்
அது தகடு வந்த பிறகு எப்படி ஃபீல் பண்ணீங்க?
வந்ததுக்கப்புறம் நல்லா இருந்தது.
அது தகடுல என்ன இது வந்தாலுமே அது இதுவாயிடும், எந்த ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே போயிடும்.
நல்லா இருக்கு.
எங்களுக்கு அதான் ரீசெண்டா எங்களுக்கு அப்பதான் தோணுச்சு, தகடுன்னு வச்சு தூக்குறியா அது இருக்கான்னு. அதுக்கப்புறம் தான் இதுவாச்சு.
ஓ, தொலைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா கிட்ட சொல்லலையோ?
நானும் அதை பத்தி மறந்துட்டேன்.
அப்புறம் அவங்க அப்பா வந்து சொன்னாரு, தகடு வச்சு பண்றாளா அப்படி, அப்பதான் தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த இது வந்த மாதிரி இல்ல அப்படின்னு.
அப்ப அந்த எஃபெக்ட் ஃபுல்லா வேஸ்டா போயிடுமே.
ஆமா, நிறைய நம்ம பண்ண
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும் அதெல்லாம். ஏன்னா அதுதான் மெயின்.
ஆமா. ஏன் வேற ஏதாவது பூஜை ஏதாவது பண்ணணுமா சார்? இதுக்கு
இந்த பூஜையை ரிப்பீட்டட் ரிப்பீட்
இல்ல இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா ஏதாவது பண்ணணுமா?
அட்வான்ஸ்
ஏன்னா
நம்ம பண்ணி எவ்வளவு வருஷம் ஆகுது?
இருக்கும்ல ஒரு 5 இயர்ஸ் இருக்குமா?
5 இயர்ஸா?
19 18.
18 19.
அப்ப பண்ணிடணும், ஃப்ரெஷ்ஷாவே பண்ணணும்.
ஏன்னா பயங்கரமா மத்தவங்கள விட இவளுக்கு பயங்கரமா கண்டுபடுது. சாதாரணமா போனாலே ஏதாவது அடிபடுது.
சரி, 3 இயர்ஸ் ஒன்ஸ் பண்ணிக்கலாம் ஜெனரலா. இது ஆயிடுச்சு. பட் அந்த குரோத் பாத்தீங்க, இந்த தகடு வச்ச பிறகு அந்த
இல்ல இவ்வளவு இது வந்ததுக்கு அப்புறம் தகடு இருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறம் இல்ல எங்களுக்கு அது அதனாலதான் மிஸ் ஆயிடுச்சு.
தகடு மிஸ் ஆகி இப்போ எவ்வளவு நாள் ஆகுது?
நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் சுத்தமா ஞாபகம் இல்லை.
அதுக்கப்புறம் நல்லா டவுன்ஃபால் ஆயிடுச்சு.
மேபி அதுதான் இருக்கும்னு எங்களுக்கு தோணுச்சு.
ஆமா, அது மெயின் இல்லை, ஒரு வைப் கொடுக்குற இடம். அது இருந்தாதான் அவரால் ஹெல்ப் பண்ண முடியும். எந்திரங்கள் இருந்தாதான் அது வந்து ஒரு என்ன சொல்றது, உங்க வீட்டுக்குள்ள வர முடியும். இல்லைன்னா உங்க முன்னோர்கள் தடை செய்வாங்க.
நம்ம ஆரம்பிச்சுக்கிறதுன்னு ஆரம்பிச்சுட்டோம் சார்.
சரி சரி.
ஒன்ஸ் இன் 3 இயர்ஸ் பண்றது நல்லது இல்லை இவளுக்கு.
ஆமா, இது பப்ளிக் இதுல இருக்கிறதுனால
அதான் அப்பயே நினைச்சேன் ஏதாவது கொஞ்சம் ஸ்பெஷலா ஏதாவது பூஜை பண்ணலாமா, எங்க இவளுக்கு இன்னும் கொஞ்சம் மத்தவங்கள எங்களுதெல்லாம் விட இவளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கண்ணு படுற இது.
26 28 இந்தியா லெவலுக்கு தெரியுதா? புரியுதா?
இல்ல இது கிரிக்கெட்லயே கண்டினியூ பண்ணலாமே, ஏன்னா எங்களோட இதுவே இது மட்டும் தான், கிரிக்கெட்ல மட்டும் தான், வேற எதுவுமே கான்சென்ட்ரேட்
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, இது இவ்வளவு நாள் பண்ணதுக்கு அந்த
இல்ல அது புரியுதா? அதுதான் இந்த 2 வருஷம் எப்படின்னா ரொம்ப அதாவது என் கண்ட்ரோல் இல்லாம வெளியில இருந்து ஃபுல்லா அந்த பாலிடிக்ஸ் எல்லாமே நடக்கிறதுனால சுத்தமா இந்த 2 வருஷத்துல என் பேரே காணாம போன மாதிரி இருக்கு. ஸோ எனக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாம் என்ன
அது அந்த தகடை மிஸ் பண்ணிட்டேன்றீங்களே, அதுவே வந்து உங்களுக்கு வந்து அபசகுணம் மாதிரி ஆயிடும். அது வந்து சரியா ஒரு 10 வருஷம் வச்சு இருக்கிறவங்களாம் இருப்பாங்க, அது வச்சுக்கிறது இல்லை. பட் அந்த அந்த வைப்ரேஷன் இருந்துட்டே இருக்கும்.
அந்த வைப்ரேஷன்.
அவங்க காரியம் எதுக்காக பண்ணாங்களோ அது முடிஞ்சிருக்கும். இப்போ ஒருத்தர் லவ் மேரேஜ் பண்ணணும், விரும்பின வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லி பண்ணிட்டு அதே மாதிரி கல்யாணம் ஆகி நல்லா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், 8 வருஷம் கழிச்சு அந்த தகடு எடுத்து வந்து கொடுத்தாங்க.
ஏன் எனக்கும் அப்படிதான். நான் வந்து எப்போ நீங்க பண்ணிட்டீங்க தகடு திருப்பி வந்து கொடுக்கணும்னு தெரியாது, ஆனா பத்திரமா வச்சிருந்தா அதுக்கப்புறம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன். ஆல்மோஸ்ட் லைக் 8 to 10 years கழிச்சு தான் நான் வந்து தந்தேன்.
அப்புறம் சொன்ன திருப்பி பண்றதுன்னா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நேற்று தான் எடுத்துட்டு வந்தாங்க டாக்டர் தீபான்ட்டு. என்னைக்கோ முடிஞ்சிருச்சு, அது எப்பவோ பண்ணது. சரி, ஏன்னா உங்களுக்கு கொடுக்குற வாக்கு வந்து இந்த 26 அது சூரியன் வருது, அது வேற தனியா நல்ல வேலை செய்யும்.
நாங்களாம் நம்பிட்டு இருக்கிறது நீங்க மட்டும். நம்ம போய் பார்ப்போம். ஏன்னா ஒரு சின்ன பொண்ணு வேற எக்ஸாம் இருக்கு, என்ன அவளுக்கே பார்த்திருக்கேன், எனக்கு வேற எக்ஸாம் முடிச்சு கையோட நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு.
சரி சரி சரி.
இன்னொருத்தர் நண்பர், அவருடைய நண்பருக்காக ஒரு தகடு எழுதி கொடுத்துருந்தேன். அவர் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் வந்து அவர் அந்த தகடை வந்து அவர் மிஸ்யூஸ் பண்ணிட்டார். எங்கே போட்டாருன்னு தெரில, அதை வந்து அலட்சியப்படுத்திட்டார். அவருக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப மோசமாயிட்டு இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆவிகளால் கொடுக்கப்படுற அந்த எந்திர தகடு வந்து வெரி பவர்ஃபுல்லாக மாறி இருக்கு. என்னுடைய கிளைண்ட்டுக்கு என்ன சொல்றேன்னா, பத்திரப்படுத்தி வைங்க, அதை வந்து அலட்சியப்படுத்திடாதீங்க. எந்திரம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்ல பாதுகாப்பான ஒரு விஷயம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களும் என்னுடைய முன்னோர்களும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அதனால எந்திரத்தை நீங்கள் பத்திரப்படுத்துங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் அந்த எந்திரத்தை என்கிட்டே கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு என்ன ஆவணம் செய்யணுமோ அதை நாங்கள் செஞ்சுக்குவோம். ஸோ இது வந்து ஆவிகளால் கெடுதல் பண்ணுறதுன்னு இல்லை, ஆவிகளுடைய அந்த தொடர்பு கட்டாகும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் தான். ஆனால் கூடிய வரைக்கும் என்கிட்ட வாங்கினவங்க எல்லாருமே நல்ல லெவலில் இருக்காங்க. அதுக்கு ஆதாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன், பாருங்கள்.
ஸோ இது இன்னும் நம்மளை வந்து பசாட்டி
ஸோ இது கூட நீங்கள் போட்டது இந்த கிரகப்பிரவேசம் வீடு கட்டுதல் போட்டிருக்கீங்க, எங்கே போட்டீங்க? பக்கத்துலையா?
வீடு மாற்றி கட்டுங்கிறது
வீடு மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருந்துச்சு. Now it has been raised. Two flats we sold it. Without construction we sold it.
அப்படியா? இடம் மட்டுமே.
இல்லை சார், ஃப்ளாட்டே சோல்ட் பண்ணி சேல் பண்ணிடுச்சு சார். ஃப்ளாட் இன்னும் கட்டல, பேஸ்மெண்ட் தான் போட்டிருக்குது. அது வந்து பார்த்துட்டு ஒரு ஆள் வந்து நான் அப்படி வந்து பார்த்துட்டு அவருக்கு பிடிச்சி போயிட்டு பேங்க் லோன் அப்ளை பண்ணி எங்கள் லேண்டுடைய இது நல்லா டாக்குமெண்ட் நல்லா இருந்ததுனால தி சாங்ஷன் லோன். ஸோ ரெண்டு ஃப்ளாட்டு,
ஸோ அந்த பிளாட்டு கட்டுறதுக்கு முன்னாடியே பிளாட்டுக்கான அமௌண்ட்டை கையில கொடுத்துட்டாங்க.
ஆமாம், ரெண்டு ஃப்ளாட்டு பண்ணி இனிஷியல் பேமெண்ட் கொடுத்துட்டாரு. அது பில்டர் கொடுத்து கட்ட சொல்லி இப்போ செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்துருச்சு. Commercial we are going to take it and two flats we are going to take it. So rest is வந்து builder is going to take it. 60-40 ஒரு பர்சன்டேஜ் நல்ல விதமாக தான் போயிட்டு இருக்கு.
சரி சரி, எல்லாம் நல்ல விதமா முடியும், நல்ல விதமா போகும். பயப்படுறதுலாம் ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா?
ஓகே,
இன்னும் கேட்டீங்கன்னா இந்த வயசுல எப்படி வருதே அப்படின்னு சொல்றேன்.
இப்படி இந்த வயசுல நல்லா வரும்.
இப்படி வருதே, சின்ன வயசுலயே வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே.
ஆமாம், நல்லா இருக்குமே.
புரியுதா உங்களுக்கு? ஏஜ் ஆகி பல்லு போன வரைக்கும் பிரியாணி வருதேன்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஓகே, நல்லா தான் இருக்கு, பயப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. மற்றபடி இதுல எழுதி கொடுத்தெல்லாம் நடந்துதானே இருக்கு.
ஆமா, நீங்க ஆரம்பத்துல இருந்து எனக்கு எழுதி கொடுத்தது, அந்த முதல் இதுல இருந்து எனக்கு காட்டி எது எது சொன்னீங்களோ இந்த வீடியோஸ் ஃப்ரீயா இருக்கிற டைம்ஸ்ல இந்த வீடியோஸ் பார்க்குறேன்ல, யூடியூப் வீடியோல இப்போ உங்க வீடியோ கூட நிறையா பார்க்குறேன். இந்த ப்ளஸ்ஸாக எழுதுறவங்க இருக்காங்க, மைனஸ் ஆகிறவங்க இருக்காங்க. மைனஸ் ஆகிறவனுக்கு நான் வந்து இது போடுவேன், I put message ஃபுல்லாக வந்து ஒருத்தன் வந்து பெங்களூர்லேருந்து போட்டிருந்தான், ஒரு எதுவுமே அவர் கரெக்டாக சொல்றேன்னு சொல்றேன். நீ ஜாதகத்தை தப்பாக கொடுத்துருந்தா அப்படிதான் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து நீ எந்த இதில் போயிருந்த, எப்படி எப்படி கொடுத்துருந்த,
அப்படி இல்ல, இப்ப ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க லைஃபே இல்லைன்னு வச்சுங்க, என்ன சொல்றது அவனுக்கு?
ம்
ஃபியூச்சரே இல்லை அவனுக்கு, இப்படியேதான் போவான். நான் என்ன பண்ண முடியும் அவனுக்கு?
ஒண்ணுமே சொல்ல முடியாது.
அப்ப அந்த அவன் வந்து ஒரு 10 வருஷத்துலயோ 6 வருஷத்துல போய் சேர்றவனா இருப்பான் வச்சுங்க ஜாதகப்படி.
ம்
அப்ப நான் அவனை வந்து வேற மாதிரி அப்படியே பேசி ஈஸியா அமுச்சு விட்டுருவேன்.
ஓ
புரியுதுல? அப்படிப்பட்ட நான் ஒருத்தருக்கு தப்பா சொல்றேன்ற ஒரு விஷயம் தான் அவனுக்கு லைஃப் இல்லைன்றது தான் அங்க மேட்ரு. அவன் அவனை பத்தி பெரிய கனவுகளோட என்னை வந்து பார்த்துருக்கான். அந்த கனவுக்கு சம்மந்தம் இல்லாம நான் பலன் சொல்லியிருக்கலாம். புரியுதுல உங்களுக்கு?
ஆமா ஆமா.
இப்போ பெரிய சினி ஸ்டார் ஆவேன்னு ஒரு பெரிய கனவுல வந்திருக்கான். அவனுக்கு அப்படிலாம் இல்ல, எப்படி இருக்கும் அவனுக்கு? அவன் என்னை பத்தி தப்பு தப்பா சொல்றான்.
நான் அந்த மாதிரி சொல்ல உங்களுக்கு நான் என்ன சொல்ல முடியும் கேட்டீங்க. இன்னும் இது மாதிரி என்ன சார் சொல்றது, சிஎம் ஆகணும்னு சொல்லணுமா கேட்டேன்.
சூப்பர்,
சிஎம் ஆகணும்னு சொல்லணுமா? அதுக்கு ஜாதக அமைப்பு இருந்தா சொல்லியிருப்பாரு.
சூப்பரா சொன்னீங்க.
ஜாதகம் பண்ணணும்னா
சுதாகர்லாம் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப சீரியஸா.
இல்ல சார், அவர் வந்து அவர்கிட்ட நான் வந்து நானும் குடிச்சேன் அவரும் குடிச்சா sir. When I started this, இது சொன்ன உடனே அந்த இதெல்லாம் படிச்சு பாம்ப்லெட்லாம் படிச்சு பார்த்த உடனே நைட்டு குடிக்கக்கூடாதுன்ற முடிவுக்கு வந்துட்டேன்.
ஆமா, அது பிரார்த்தனை இல்லையா? நம்ம
அதுக்கப்புறம் ஒரு 3 டேஸ்ல வந்து டச் பண்ணுறதே விட்டுட்டேன்.
குடிய நிறுத்திட்டீங்க.
ஸ்டாப் பண்ணிட்டேன், வேற வழி இல்லை. ஸ்டாப் பண்ணா அது பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் அவர் பண்ணல, அவர் அதை பண்ணிட்டே பண்ணாரு.
தண்ணி அடிச்சுட்டே பண்ணாரு.
அப்போ சரியா வராது.
அது அதிலே போட்டிருக்கேன், ட்ரிங்க்ஸ் கூடாது.
ஆமா, அதுல வந்து அவர் வந்து தப்பிச்சது ஒரே ஒரு இது வந்து 25th அன்னைக்கு அவர் ஃபுல் தண்ணி அடிச்சுட்டு கிறிஸ்மஸ் அன்னைக்கு அடிச்சுட்டு 26th அடிச்சிருக்காரு, 27th அடிச்சுட்டு போய் வீட்டில் போய் படுத்திருக்காரு. இந்த தகடு எதையுமே அவர் சரியா பண்ணல.
லைன்ல இருந்து எதுவுமே பண்ணல. இந்த தகடு மட்டும் தலையில தலைமாட்டில் வச்சு படுத்துக்கிட்டாரு. Is gone coma.
Coma போயிட்டார். யார்? சுதாகர்.
சுதாகர். நான் 28 பண்றேன், 29 பண்றேன், 30, 31 விஷ் பண்ண நியூ இயர் விஷஸ்க்காக பண்றேன். ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பண்றேன், எடுக்கல.
ஓ, தொடர்ச்சியா சாப்பிட்டா என்ன ஆகுது?
செகண்ட் ஏற்கனவே சுகர், ஹை சுகர். செகண்ட் அன்னைக்கு பண்றேன், அப்போ எடுக்கல. அவன் தம்பிக்கு ஃபோன் பண்ணேன், சுதாகர் எங்க கேட்டேன். வீட்டில் தான் இருக்கான், எங்கேயுமே போயிடலாம். அவன் வெளியே போகிறது வரதான் நீ பாத்தியா கேட்டேன். இல்லையா, நான் 5 நாளாக ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், அவன் எடுக்கல. மேலே போய் பாரு அப்படின்னு போய் பார்த்தா ஃபுல் கோமா, எலும்பெல்லாம் பாடி உள்ள போயிடுச்சு.
ஓ,
பட் எஸ்கேப் சார். அந்த இதில் கேட்டால் நீ உங்கள்கிட்ட சொன்னப்போ அவரும் வந்திருந்தார். அப்புறம் அதுக்கப்புறம் வந்திருந்தாரு. அந்த தகடு தான் உன்னை காப்பாச்சு அப்படின்னு சொன்னாங்க.
அது ஆமா, இவர் 3 நாளா தண்ணி, ஆமா தகடு இல்லைன்னா கருப்புள்ளி வச்சுட்டு.
அது கரும்புலி வச்சுட்டீங்க, நிறையா வச்சுங்க, 1 2 வைக்கல,
ஓ,
2 3 3 4 வச்சுட்டீங்க. இது பிளாக், இது பிளாக், பிளாக் டாட்டா வச்சுக்கீங்க.
பிளாக் இல்லைன்னா அதுக்குதான் நான் பயமுறுத்தி பதவியாத்திரை செய்ய சொல்லியிருப்பேன். பட் அவரு செய்யல.
ஆமா, அவர் செய்யல. சரி,
அது உயிர் போற அளவுக்கு ஆயிடுச்சு.
மாசம் மாசம் ஒன்று வாங்குவாரு, ஆனா செய்யல. மாசம் மாசம் ஒன்று வாங்குவாரு. அப்பதான் நான் நினைச்சுங்க, சில வேலைகளை விதியை மாற்ற முடியாது போல இருக்குது.
ஆமா, அவங்க கோஆபரேட் பண்ணணும். அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண
கோஆபரேட் ஒன்றும் பண்ண முடியாது.